மனிதர்கள் வந்து பிற உயிரினங்களிடமிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அளவுக்கு அதிகமான வலிமை தருகிற ஊக்க மருந்து, இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமைலாம் ஒரு ஊக்க மருந்து. அளவுக்கு அதிகமான வலிமை தந்து இதை சாப்பிட்றதுனால நமக்கு அளவுக்கு அதிகமான வலிமை வருகிறது. அதை வைத்துக்கொண்டு நம்ம வந்து பிற உயிரினங்களிடமிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்கிறோம். சிங்கம், புலி, கரடி இவைகளிடமிருந்தெல்லாம் நாம் வந்து எதிர்த்து போராடி இந்த உணவுச் சங்கிலியிலிருந்து விடுபடுறது, நம்ம இந்த பூமியை நமக்கு சாதகமாக மாற்றுறது, பூமியை கைப்பற்றுவது, இப்படி இதற்காகத்தான் என்ன பண்ணுறாங்க, இந்த உணவுகளை சாப்பிட்றாங்க. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், இந்த உணவுகளை சாப்பிட்டாங்க. இப்போது பிற உயிரினங்களிடமிருந்து நம்ம ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையை பெற்றுவிட்டோம். இந்த உணவுகள் இருக்குல்ல, அளவுக்கு அதிகமான பாதுகாப்பிற்காக வலிமை தருகிற இந்த உணவுகள், பாதுகாப்பிற்காக நாம் சாப்பிட்ட இந்த உணவுகள் நம்மை அடிமைப்படுத்துகிறது. இதுவே நமக்கு ஒரு ஆபத்தை தருகிறது, நோய்களை தருகிறது. இப்போ இதுகிட்ட இருந்து நம்ம பாதுகாத்துக்கணும். இப்போ ஒரு பெண் வந்து தனக்கு பாதுகாப்பாக இருக்கணும்னு ஒரு ஆணை கல்யாணம் பண்ணுறான். அந்த ஆண் என்ன பண்ணுறான், அவளுக்கு ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை, ஒரு காவலன் போல செயல்பட்டு பாதுகாப்பான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுத்தான். ஆனால் இவங்கிட்ட இருந்து பாதுகாக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இவனும் டார்ச்சர் பண்ணுற ஒரு ஆளாக இருக்கான். அது மாதிரி மனிதர்கள் வந்து பிற உயிரினங்களிடமிருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அதாவது பிற உயிரினங்கள்னால் இந்த காடுகள், மரங்கள், இது கூட தான். ஏன்னா இன்றைக்கி வந்து சமவெளியில் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னா இதை வந்து வெட்டணும். இந்த மரங்களை ஏற்கனவே வந்து மரங்கள் இருந்திருக்கும், அடர்ந்த மரங்கள் இருந்திருக்கும். அதை நம்ம வெட்டணும். வெட்டி நமக்கு ஏற்றாற் போன்று ஒரு சமவெளிகளை உருவாக்க வேண்டும் என்றால் அதற்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. நமக்கு எதிரானது வந்து பிற உயிரினங்கள் மட்டும் இல்லை, சிங்கம், புலி, கரடி மட்டுமல்ல, சிறுத்தை மட்டுமல்ல, மரங்கள் கூட நமக்கு எதிராக இருந்தது. அடர்ந்த காடுகளாக உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு அடர்ந்த காடுகளாக இருந்த இந்த பூமியை, ஏன்னா மரங்கள் வெட்டப்படவே இல்லை. இந்த பூமியோட வரலாற்றில் மரங்கள் வெட்டப்படவே இல்லை. மனிதர்கள் தான் என்ன பண்ணுறாங்க, உலோகங்களை கண்டுபிடிச்சி மரத்தை வெட்டுறாங்க. தனக்கு ஏற்றாற் போன்று சமவெளிகளை, மரங்கள் இல்லாத சமவெளிகளை உருவாக்கி அதில் குடியிருப்புகளை அமைத்து, இதுவும் ஒரு பாதுகாப்பு தான். அடர்ந்த காடுகளுக்குள்ளே நீங்கள் சிங்கம், புலி, கரடிகளை எதிர்த்து போராட முடியாது. அதனால் வந்து அந்த மலைகள், காடுகளிலிருந்து வெளியே வராங்க, சமவெளிக்கு வராங்க. சமவெளிக்கு வந்து இங்கே இருக்கிற மரங்களை எல்லாம் வெட்டி நமக்கு ஏற்றாற் போன்று மாற்றுக்கிறோம். இன்றைக்கி சாலை போடுறோம், இதெல்லாம் கூட நமக்கு இது. இப்படி நமது பாதுகாப்பிற்கு தேவையான அளவுக்கு அதிகமான வலிமையை பெறுவதற்காக தான் நம்ம அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், தேன் இந்த உணவுகளை நாம் சாப்பிட்டோம். கடைசியில் என்ன ஆச்சுன்னா இந்த உணவுகளே நமக்கு எதிராக மாறுது. இந்த உணவுகள் தான் நோய்களுக்கு காரணமாக இருக்குது. நம்ம என்ன நினச்சோம், பரவாயில்ல நோயோடு இருந்தாலும் பிற உயிரினங்களிடமிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக நம்ம என்ன பண்ணுறோம், ஆபத்தான உணவுகளை சாப்பிடுகிறோம். இந்த உணவுகள் நோய்களை தரும் என்றால் கூட இதை சாப்பிடுவதால் அளவுக்கு அதிகமான வலிமை கிடைக்கிறது. அந்த வலிமையை வைத்துக்கொண்டு நாம் வந்து பிற உயிரினங்களுக்கு எதிராக போரிடலாம், போரிடலாம். பிற உயிரினங்களை கட்டுப்படுத்த இந்த உலகத்தை, பூமியை நமக்கு சாதகமாக கொண்டு வரலாம். இப்போ கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். கிட்டத்தட்ட கொண்டு வந்துட்டாங்க. இப்போ மனிதர்களுக்கு இருக்கிற ஒரே அச்சுறுத்தல், முதல்ல வந்து சிங்கம், புலி, சிறுத்தைகள், இந்த மலைகள், காடுகள், இதெல்லாம் கூட மரங்கள், அடர்ந்த மரங்கள், இதெல்லாம் கூட மனிதர்களுக்கு எதிராக தெரிஞ்சுது. இப்போ அதையெல்லாம் மாற்றிட்டாங்க. இப்போ மனிதர்களுக்கு எதிராக இருக்கிறது இந்த உணவே நமக்கு எதிராக இருக்கிறது.
இந்த உணவு உணவு நமக்கு எதிராக இருக்கிறது. அதனால் இந்த உணவுகிட்ட இருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கணும்? அது முடியல. நம்ம இதுக்கு அடிமையாக வேற இருக்கோம். இது ஒரு போதை மாதிரி வேற இருக்குது. இந்த அளவுக்கு அதிகமான வலிமைக்காக வலிமை தருகிற ஒரு போதை, ஊக்க மருந்து இந்த உணவுகள் எல்லாம். இப்போ இதுகிட்ட இருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கணும்? அதன் மூலம் அப்படி பாதுகாத்துக் கொள்வதன் மூலமாக கடைசியாக நமக்கு இருக்கிற அச்சுறுத்தல் நோய்கள், நோய்களிலிருந்து நாம் விடுபடுகிறோம். அதுபோல் குற்றங்கள், போர்லாம் ஒரு குற்றம்தான். போரிடுவதற்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த வலிமைக்கு இந்த உணவு தான் காரணம். அப்போ போர்லேருந்து நம்ம விடுபடணும். நோய்கள்லேருந்து மட்டுமல்ல, போரிலிருந்து விடுபடணும், குற்றங்களிலிருந்து விடுபடணும். குற்றங்களை செய்வதற்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த வலிமை அப்போ இந்த உணவுகள் குற்றங்களுக்கும் காரணமாக இருக்குது. மனிதர்களே மனிதர்களுக்கு எதிராக மாறி போனதற்கு இந்த உணவுகள் தான் காரணமாக இருக்குது. மனிதர்களே மனிதர் தங்களுக்கு நோய்களை தருகிற உணவுகளை இவர்கள் அதை சாப்பிடுகிறார்கள். அப்போ மனிதர்கள் தங்களுக்கு எதிராக மாறி போனதற்கு இந்த உணவுகள் மீதான அடிமைத்தனம் ஒரு காரணமாக இருக்குது. அப்போ அதை நம்ம ஜெயிக்கணும். ஜெயிச்சுட்டா மனிதர்கள் தங்களுடைய பாதுகாப்பில் முழுமையடைந்து விடுவார்கள். அப்போது அந்த மாதிரி மனிதர்களை வந்து பிற உயிரினங்களிடமிருந்தும் தங்களை பாதுகாத்துக் கொண்டார்கள். பூமி மரங்கள், அடர்ந்த மரங்கள் இவைகளை எல்லாம் வெட்டி தங்களுக்கு ஏற்றாற் போன்று மாற்றுவதிலும் பாதுகாத்துக் கொண்டார்கள். இப்போ கடைசியாக இருக்கிறது மனிதர்களுக்கு மனிதர்களே எதிரியாக குற்றங்களை செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். அப்போ மனிதர்களை எப்படி அடக்க வேண்டும்? அது ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோய்கள். இந்த உணவுகளை சாப்பிடுவதால் தான் அளவுக்கு அதிகமான வலிமையெல்லாம் வருது. அதனால் அந்த உடம்பு தாங்க முடியல. நரம்பு மண்டலத்தால் இந்த வன்முறை உணர்ச்சிகளை தாங்க முடியல. வன்முறை உணர்ச்சிகளை தருகிற உணவு தான் இது. நமது பாதுகாப்பிற்கு நமக்கு வன்முறை உணர்ச்சிகள் தேவை. நம்மளாம் மென்மையான உயிரினம், தாவர உண்ணிகள். அப்படி இருக்கும்போது நமது பாதுகாப்பிற்கு வன்முறை உணர்ச்சி தேவை. அந்த வன்முறை உணர்ச்சி தருகிற உணவுகள் தான் அந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை. இதை சாப்பிட்டா உங்களுக்கு வன்முறை உணர்ச்சி ஏற்படும். வன்முறை உணர்ச்சிகளை நம்ம நரம்புகளால் தாங்கிக்க முடியுது. உடம்புல கோடிக்கணக்கான நரம்புகள் போகலாம். அந்த நரம்புகளால் இந்த வன்முறை உணர்ச்சியை தாங்கிக்க முடியல. இவ்வளோதான் இந்த மனிதர்களுக்கு இவ்வளோதான் உணர்ச்சிகளை தாங்கிக்க முடியும் அப்படின்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. ஒரு சிங்கத்தோட கோபத்தை மனிதர்களுக்கு வர முடியாது. ஒரு சிங்கத்துக்கு ஏற்படுகிற கோபம் இருக்குல்ல, அது மனிதர்களுக்கு பொருந்தாது. ஆனால் இந்த உணவுகளை சாப்பிட்டா சிங்கத்தை விட மேலான ஒரு கோபம் வருது. இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இருக்குல்ல, சிங்கத்தை விட மேலான ஒரு கோபம், சிங்கத்தையே அழித்து வீழ்த்துக்கிற அளவுக்கு ஒரு மேலான கோபம் வருகிறது. இப்போ போரிடுகிறான், குண்டு போடுறான், இதெல்லாம் வந்து ஒரு சிங்கத்தால் கூட முடியாது. அப்போ அந்த அளவுக்கு பன்மடங்கு கோபத்தை இந்த உணவுகள் ஏற்படுத்துகிறது. அதனால என்ன ஆகுதுன்னா நம்ம நாடி நரம்புகள், உடம்பு எல்லாம் தாங்கிக்க மாட்டேங்குது, தாங்கிக்க முடியல. அது நோய்கள் வருகிறது. அது நோய்களுக்கு காரணமாக இருக்குது. இப்போ வந்து மனிதர்கள் வந்து பாதுகாப்பிற்காக நாம் சாப்பிட்ட இந்த உணவுகளிடமிருந்து நம்மை நாம் பாதுகாக்க வேண்டும். அதன் மூலம் மனிதர்கள் மனிதர்களுக்கு பாதுகாப்பாக மாறுவார்கள். மனிதர்கள் மென்மையானவர்களாக மாறுவார்கள். இனிமேல் மனிதர்கள் வன்மையானவர்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மனிதர்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற பிற உயிரினங்களை நாம் கட்டுப்படுத்தி விட்டோம், நிறைய ஒழித்து விட்டோம். அது இந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான். ஒரு உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதே இந்த நமக்கு எதிரான இந்த உயிரினங்களை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான். இந்த பூமியை நமக்கு சாதகமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக தான். அந்த உலோகத்தை வைத்துக்கொண்டு நாம் நமக்கான ஒரு பாதுகாப்பை ஓரளவுக்கு ஏற்படுத்தி கொண்டோம். இன்னும் அதில் நம்ம முழுமையாக போகணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட நான் சொல்கிற விஷயம். வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.